திமுக சார்பில் நடைபெற்ற பிரச்சாரத்தின் போது பெண்களிடம் மாட்டிக் கொண்ட ஜக்கம்மா கோவிந்தன். குறி சொல்ல வந்த ஜக்கம்மாவிடம் பெண்கள் சரமாரி கேள்வி. தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சியில் திமுக சார்பில் தலைமைக் கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் குடுகுடுப்புக்காரன் வேஷம் போட்டு வீதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மோடி அரசால் பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் எரிவாயு விலை உயர்வு, ஜிஎஸ்டி வரியால் மக்கள் படும் அவதி குறித்து குடுகுடுப்புக்காரன் வேஷம் போட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அங்கே இருந்த பெண்கள் முதலில் ஒயின் ஷாப்பை மூட சொல்லுங்க, இதனால் பல உயிரிழப்புகள் ஏற்படுவதாகவும், வட மாநிலத்தவர்கள் அதிக அளவில் தமிழகத்தில் ஊடுருவி உள்ளனர், ஆனால் தமிழக இளைஞர்களுக்கு படித்த ஏழை எளிய மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடையாது, எனவே படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்துங்க, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுங்க, நாங்க ஓட்டு போடுகிறோம் என ஜக்கம்மா கோவிந்தனிடம் பல்வேறு கேள்விகளை பெண்கள் சரமாரியாக கேட்டனர். அப்போது அங்கு இருந்த திமுக நிர்வாகி ஒருவர் டைம் ஆச்சு அடுத்த ஏரியாவுக்கு கிளம்பலாம் என கூட்டத்துடன் தப்பித்துச் சென்றார்.
தமிழ்நாட்டுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நல்ல காலம் இருக்க போது, நல்ல காலம் இருக்க போது. மோடி பிரதமரா வந்து ஜிஎஸ்டி வரியை போட்டு நம்மளை கொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம வீட்டு பிள்ளைய சாகடிக்கிறா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுக்காக இலவச பஸ்ஸை விட்டுருக்கிறார், ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து கேஸ் விலை ஆயிரம் ரூபாய் ஆயிருக்கு, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இன்னொரு முறை பிரதமரா வந்தா கேஸ் விலை ரெண்டாயிரத்தை தாண்டும், ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய், வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறார், ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா. ஏம்மா கொஞ்சம் வாங்க, எல்லாம் வாங்க, வாங்க, உங்கள்ட்ட சொல்றேன் வாங்க.
சாமி கீரை சொல்லு.
ஏம்மா கொஞ்சம் வாங்க, ஜக்கம்மா கூப்பிடுறேன் சொல்றாங்க, வாங்க.
வாங்கத்தான் நின்னுக்க வந்து என்ன வாங்க.
இல்லாம அரசாங்க வேலையில இருக்கிற எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்குதுன்ட்டு படிச்ச பிள்ளைங்க இனிமேலு யாரும் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, வேற ஊருக்கு போகக்கூடாது, நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டிலேயே வேலை பார்க்கணும், நம்ம வறுமையை போக்கணும்னு தான் முதலமைச்சர் முழுசா உழைக்கிறார், சரிங்களா? அது மட்டும் இல்லாம வீடு இல்லாத எல்லாருக்கும் வீடு கொடுக்க போறேன்ட்டு நேற்று அறிவிச்சிருக்கிறார். எட்டு லட்சம் பேருக்கு வீடு கொடுக்க போறார், சரிங்களா?
முக்கியமான ஆம்பளைங்க பூராமே விலையேறுது.
ஏமா சரி அம்மா, சரி ஏமா, இந்த சாராய கடை இப்ப மட்டுமா இருக்கு, எப்பயுமே இருக்கிறது தான், புரியுங்களா?
ஆம்பளைங்க சாகுறாங்க, பொம்பளைங்க. ஒண்ணும்.
எங்க வீட்டுல வேலைக்கே போறதுல இந்த சாராயத்தை குடிச்சுன்னு எவ்வளவு பிரச்சனை.
அதனால சரி சரி
நடக்குது தெரியுமா?
ஏமா
சாராய கடையை எடுக்க சொல்லுங்க, ஓட்டு போடணும்.
ஏமா பத்து
நடுவீதியில சாராய கடை.
முதலமைச்சர் வரலையும் முன்ன எடுக்க சொல்லு.
வெளிநாட்டுக்கார பசங்க பூரா இந்திக்கார பசங்க பூரா வந்து தமிழ்நாட்டுல வேலை செய்யறான்.
ஏன்னா அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு முன்னையே சொன்ன வார்த்தை
தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை இல்ல.
நல்ல பாயிண்ட்.
இதுதான், நான் சாராய கடையை எடுக்கிறோம்.
ஆஹ் இந்திக்கார பசங்க பூரா
இந்திக்கார பசங்க
எம்சி வந்த உடனே சாராய
வெளிநாட்டுக்கார பசங்க தான் வந்து இந்திக்கார பசங்க வேலை
ஏமா
கடையை எடுக்க
செய்யறான்.
மோடி
எங்களுக்கு வேலை இல்ல.
அதுக்கு மோ அதுக்கு அது
ஆஹ் அவன் அவன் நாட்டுக்கு அவன் அவன் அனுப்பிடுவீங்களா?
ஐயா, இது நல்ல பாயிண்ட் வச்சுக்கீங்க.
இல்ல அதுக்கு மோடி ஏமா அதுக்கு பிரதமர் சொல்லிட்டாருமா, தலைவர் முதலமைச்சர் சொல்லிட்டாருமா,
எங்களுக்கு வேலை இல்ல. எங்க ஹோட்டல்காரங்க எங்க பசங்க வேலை சோறு பேக்கிறவங்க பானிபூரி செய்யறவங்க, ரசப்பூரி செய்யறவங்களுக்கு, கறி பிறக்கிறவங்களுக்கு, சிக்கன் ரைஸ் போடுறவங்களுக்கு எல்லாம் அவன் தான் செய்யறான்.
செஞ்சு வேணான்னுட்டு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த பையனை வச்சுக்கிட்டாங்க. உங்க ஊர் பசங்க பாத்திரம் பிராந்தி குடிச்சு போட்டு போங்காங்க கடைக்கு. வேலை இருந்தா தானே வேலைக்கு போவாங்க.
கிழங்கு மில்லுல, கோழி பண்ணையில, எந்த இடத்துல பாரு அவன் தான் செய்யறான்.
ஆ,
எங்க போறானோ அவனே தான் இவ்வளவு நீட்டு முடிய விடுங்கன்னு வைக்கிறான்.
இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக முதலமைச்சர் உழைக்கிறாரு, புரியுங்களா?
நாங்க எங்களுக்கு வேலை இல்லை, எங்க வீட்டு பசங்களுக்கு வேலை இல்ல, அவன் வந்து செய்யறான்.
இது ஏமா ஏமா இப்ப முதலமைச்சர் இப்ப அறிவிச்சிருக்காரு.
குடும்பத்தோட வராங்க, எங்களுக்கு இல்ல. ரெண்டாயிரம் கிலோ பூண்டு ஐநூறு ரூபாய்,
இல்ல இல்ல இருமா
சிலிண்டர் விலை சொல்லுங்க அப்படியே.
ஐநூறு ரூபாய் ஒரு
ஏமா
ரெண்டு மணி
கிலோ பூண்டு.
பத்து வருஷம் பத்து வருஷம் யாருக்கும் இல்ல இல்ல பத்து வருஷம் யாருக்கும் இல்ல.
நேரத்துக்கு டைம் பாஸ் ஆயிரும். வேற வெளியே வாங்க. இதே பார்த்து எப்படி ஆகுது? இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது. இந்த டவுன் கவர் கவர் பண்ண மாட்டீங்க.
ஏமா பத்து வருஷம் யாருக்கு ஒண்ணு செய்யல.
ஒரே பாயிண்ட் பேசுறீங்களா? கவுண்டர் கொடுத்தது போது வெளியே வாங்க.
ஆனா கேஸ் விலை நானூறு ரூபாய் இருந்த கேஸ் விலை இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்.
அவங்க கொடுத்த பொருள் எல்லாம் வீணு போகாத பொருள்.
இருங்க இருங்க ஜக்கம்மா, ஆட்சி வச்சு தான் நாங்க கேட்போம்.
கேட்டு போறேன், விருப்பம் தான் போடலாம் போறோம்.
போன ஆட்சி வச்சு நாங்க கேட்க மாட்டோம்.
ஏமா
அவங்க போயிட்டாங்க.
கேஸ் ஆயிரம் ரூபாய், அரிசி ரெண்டாயிரம் ரூபாய், பூண்டு நானூறு ரூபாய்.
இப்ப
எதை வச்சு நாங்க பொழைப்போம்?
இல்ல இல்ல
எதை வச்சு பொ இங்க மட்டை சவுத்திக்கு மூணு ரூபாய், ஒரு அடி மட்டை மூணு ரூபாய்.
கேஸ் கேஸ் விலை கேஸ் விலை ஏத்துறது யாருமா?
எப்படி பொழைக்கிறது? ஆஹ் வர படிச்சு போட்டு நாங்களாம் வேலை செஞ்சு
மோடிமா. கேஸ் விலை
அத போராடி குறைக்க
பிய வாரிய
ஏமா
சொல்லுங்க.
மக்களை படிக்க வச்சுன்னுங்கிறோம்.
கேஸ் விலை ஏத்துறது யாரு?
என் மக்களுக்கு ஏதாவது வேலை கொடுத்துங்கிறீங்களா?
மோடி. புரியுங்களா?
அத வந்து குறைக்க சொல்லுங்க, குறைக்க சொல்லுங்க.
படிச்சு பாஸ் பண்ணி வீட்டுல இருக்குது பத்து வருஷமா, என்ன வேலை கொடுத்துங்கிறீங்க பிள்ளைங்களுக்கு?
மோடியை மாத்தணும். மோடியை மாத்துறதுக்காக தான் இப்ப இந்த இது, புரியுங்களா?
வேலை.